பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடநூல் துரூஸுல் லுகதில் அரபிய்யா இரண்டாவது பாகத்தை நாம் பார்த்து வருகிறோம். இந்த இரண்டாவது பாகத்தில் நாம் இன்றைய வகுப்பில் பார்க்க இருப்பது அத்தர்சு தாலிஸ், மூன்றாவது பாடத்தில் இடம்பெறக்கூடிய தமாரின் மூன்றிலிருந்து பார்க்க இருக்கின்றோம். தமாரின் 2 வரைக்கும் நாம் பார்த்து விட்டோம். மஹாததா கலந்துரையாடல், அதைத் தொடர்ந்து தமாரினில் முதல் தம்ரீன், இரண்டாவது தம்ரீன், இதெல்லாம் கடந்த வகுப்பில் நாம் பார்த்து விட்டோம். மூன்றாவது தம்ரீன் பயிற்சி இஸ்மு தஃதீலுக்கான பயிற்சியாகும். சிறப்பித்து சொல்லப்படும் பெயர் சொல்லிற்கான பயிற்சி. இக்ரா அல் அம்சிலத்தல் ஆத்தியத்த, வரக்கூடிய உதாரணங்களை படி. லி இஸ்மி தஃதீலி, லிஸ்மி தஃதீலி, இஸ்மு தஃதீலுக்கான வரக்கூடிய உதாரணங்களை படி. இது வாசிப்பு திறனை இங்கே கொடுக்குறாங்க. மேலும் எப்படி இஸ்மு தஃதீலை நாம பயன்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்ற பயிற்சியும் ஆரம்பமாக நாம் ஷர்ஹ்ல பார்த்தோம். இதனுடைய சட்டம் என்ன, இஸ்மு தஃதீனுடைய சட்டம் என்ன என்பதை நாம் படித்தோம். அதையும் இங்கே என்ன செய்கிறாங்க, அப்ளை பண்ணி கொண்டு வர்றாங்க. அதையும் இங்கே தத்பீக் நடைமுறைப்படுத்தி கொண்டு வர்றாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஹாஷிமுன் தவீலுன், ஹாஷிம் நெட்டையானவர். வஹாமிதுன், மேலும் ஹாமித் அத்வலு மின்ஹு, அவரை விட மிக நெட்டையானவர். ஆமினத்து சகீரத்துன், ஆமினா சிறியவள். வ ஜைனபு, ஜைனப் அஸ்கர் மின்ஹா, அவளை விட மிகச் சிறியவள், மிகச் சிறியவள். அப்போல்னா மிக பெரியவர், அஸ்கர்னா மிக சிறியவர் என்ற அர்த்தமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கடந்த வகுப்புகளில் இஸ்மு தஃதீலை பற்றியான சட்டத்தில் நாம் படித்திருக்கின்றோம். அதாவது இஸ்மு தஃதீல் நக்கிராவாக அதற்கு பிறகு ஜர்ருடைய எழுத்தான மின் வந்துச்சு சொன்னால் இப்போ ஆக்கிலுக்கும் கைர ஆக்கிலுக்கும் பயன்படுத்தப்படும். இந்த இடத்துல எப்போதுமே இஸ்மு தஃதீல் முஃப்ரதாகவும் முதக்கராகவும் இருக்கும் அப்படின்ட்டு இந்த சட்டத்தை நாம படித்திருக்கிறோம். இந்த ரூல், இந்த சட்டத்தை இங்க கொண்டு வாருங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அந்த அடிப்படையில் இங்க அஸ்ஹல் என்பது முஃப்ரதாக நக்கிராவாக இருக்குது, அதுக்கடுத்து மின் வந்திருக்கிறது. எனவே இந்த இடத்துல ஆண்பாலாக பயன்படுத்தப்படும், முஃப்ரதாக ஆண்பாலாக பயன்படுத்தப்படும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஹாதல் கிதாபு, இந்த புத்தகம், அஸ்ஹலு மின் தாலிக், அதை விட மிக இலகுவானது. ஹாதிஹி செய்யாரத்து, இங்க கவனிக்கணும், அஸ்ஹல் என்பது ஹாதா ஹாதா முபுத்ததா முபுதல், அல் கிதாபு பதல், அஸ்ஹல் என்பது ஹபர். இப்போ ஹாதல் கிதாப் என்பதற்கு இது ஹபராக வருகிறது. இது முதக்கர், இங்க முதக்கரா வந்திருக்குது. ஆனா இங்க பாருங்க, ஹாதிஹி செய்யாரத்து, இந்த கார், இங்க முஅன்னத். முபத்ததா முஅன்னத்தாக இருந்தாலும் ஹபரும் முஅன்னத்தாக வரணும், அதான் வீதி. ஆனால் இங்க இஸ்மு தஃதீல் நக்கிராவாக இருக்கிறது, அதுக்கடுத்து மின் வரும்போது இங்க எந்த மாற்றமும் ஏற்படாது, முதக்கராகத்தான் வரும். இது அவங்களுக்கான இந்த விதியாகும். ஹாதிஹி செய்யாரத்து, இந்த கார், இந்த வாகனம், அஜ்மலு மின் தில்க, அதை விட மிக அழகானது. இந்த கார் அதை விட மிக அழகாக உள்ளது. ஹம்சது அக்பரு மின்னி சின்னன், ஹம்ச வயதால், சின்னன் வயதால் என்னை விட மிக பெரியவர். ஹாஉலாஇ, ஹாஉலாஇ அத்துல்லாபு, ஹாஉலாஇ துல்லாபு, இந்த மாணவர்கள். அப்ப இங்க கவனிக்கணும். இப்ப இங்க இந்த மாணவர்கள் என்று இங்க முபுத்ததா ஜம் பன்மையாக வந்துள்ளது. இப்ப ஹபரும் பன்மையாக வர வேண்டும். ஆனால் இங்க ஹபர் முஃப்ரதாக முதக்கராக வருகிறது. ஏனென்றால் இது இஸ்மு தஃதீல், நக்கிராவான இஸ்மு தஃதீலாகும். அதுக்கடுத்து மின் வருகின்ற காரணத்தினால் இது முஃப்ரதாகத்தான் வரும். அதனுடைய முபுத்ததா ஹபராக, முபுத்ததா வந்து ஜம் பன்மையாக இருக்கிறது என்ற காரணத்தினால் இங்க பன்மையான மாற்றம் ஏற்படாது. கவனியுங்கள். ஹாஉலாஇ துல்லாபு, இந்த மாணவர்கள், அஹ்சனு மின் உலாஇக், அவர்களை விட மிக அழகானவர்கள்.
பைத்தி என்னுடைய வீடு, அபஅது அனில் மத்ரசத்தி மின் பைத்திக, உன்னுடைய வீட்டை விடவும் மதரசாவை விட்டும் மிக தூரமாக இருக்கிறது. ஆக்கில் கைர ஆக்கில் ரெண்டுக்குமே பயன்படுத்தப்படுகிறது. ஹுவ அவன், அஸ்கரு மின்னா சின்னன் வயதால் நம்மை விட மிக சிறியவன். ஹத்தி என்னுடைய எழுத்து, அஹ்சனு மின் ஹத்திக உன்னுடைய எழுத்தை விட மிக அழகானது. ஹாத ஷாரிஉ இந்த தெரு, அன்தஃபு மின் தாலிக அதை விட மிக தூய்மையானது. இங்க நாம் இஸ்மு தஃதீல படிக்கும்போது ஒரு சட்டத்தை நினைவுபடுத்திக்கிட்டே வரணும். என்ன சட்டம்? அல் மம்னூ மின ஸர்ஃப், தன்வீனை விட்டும் கஸ்ராவை விட்டும் தடை செய்யப்பட்ட இஸ்ம் என்பதை நினைவுபடுத்தி கொண்டே வரணும். அந்த அடிப்படையில அஹ்சனு அன்தஃபு என்று வாசிக்கணும். இங்க வந்து அஹ்சனுன் என்று வாசிக்க கூடாது, அன்தஃபுன் என்று வாசிக்க கூடாது. அன்தஃபு மின் தாலிக், அதை விட மிக தூய்மையானது. இந்த தெரு அதை விட, அந்த தெருவை விட, அதை விட அப்படின்னா அந்த தெருவை விட மிக தூய்மையானது. அல் லபனு, லபன் பால், ஹலீப் என்றாலும் பால். அதே போல மோர் தயிருக்கும் லபன் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுது. அல்லபனு பால், அஹ்சனு மினஷாயி டீயை விட, தேநீரை விட மிக நன்மையானது. அஹ்சன் மிக நன்மையானது. இப்போ இந்த வார்த்தை பிரயோகத்தை எல்லாம் வீடுகளில் பயன்படுத்தும். இரவு நேரத்துல சாய் தாங்கன்னு கேட்டா அப்ப நம்ம சொல்லணும் பிள்ளைகள்கிட்ட, அல்லபன அஹ்சனு மினஷாய் யா புனைய, என் அருமை மகனே, டீயை விட பால் குடிப்பது மிக நன்மையானது. ஹாதிஹி ஸாஅத்து இந்த கை கடிகாரம், அர்ஹசு மின் தில்க அதை விட மிக விலை மலிவானது. அர்ஹஸ்னா என்ன அர்த்தம்? விலை மிக மலிவானது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, நான்காவது தம்ரீன், இது வந்து பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு தம்ரீன் ஆகும்.
நம்ம ஒரு இங்கே வார்த்தைகளை கொடுத்துருப்பாங்க, இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி ஜும்லா சென்டென்ஸ் மேக் பண்ணணும். சென்டென்ஸ் வாக்கியங்களை உருவாக்கணும். மாணவிகளுக்கு ரொம்ப பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு பாடமாகும். உண்மையிலே இது வந்து முதலாம் ஆண்டு நடத்தப்படக்கூடிய பாடநூல். ஜாமிஆ இஸ்லாமியா மதினா முனவராவிலும் இது ஆரம்பமாக அரபு மொழி பேச தெரியாதவங்களுக்கு நடத்தப்படக்கூடிய ஒரு பாடநூலாகும். இதை படிக்கும்போதே மாணவர்களுக்கு மத்தியில இந்த வார்த்தைகளை பயன்படுத்த பயன்படுத்த அவங்க அழகான முறையில அரபியிலே பேசக்கூடிய மாணவர்களாக மக்களாக மாறிவிடுகிறார்கள். ஆனால் அங்கே ஒரு விஷயம் இருக்கணும். அது என்னன்னா கலந்துரையாடல், தங்களுக்கு மத்தியில பேசும் பழக்கம் இருக்கணும். சும்மா நாம நடத்துகிறோம், நீங்கள் அந்த பக்கம் மாணவர்கள் படிக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு மத்தியில் ஒரு தம்ரீன் பயிற்சி இல்லை, பேசக்கூடிய பழக்கம் இல்லை அப்படின்னு சொன்னால் படிக்க மட்டும்தான் வரும், வாசிக்க மட்டும்தான் வரும், பேசுறதுக்கு வராது. எனவே பேசியும் என்ன செய்யணும், பழகணும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். தோழிகளுக்கு மத்தியில, நண்பர்கள், பிள்ளைகளுக்கு மத்தியில படிக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை பயன்பாடுகளை பயன்படுத்தும் போதுதான் பேச்சு வழக்கு என்பது வரும். சரி, நான்காவது தம்ரீன், கவ்வின் ஜுமலன், வாக்கியங்களை உருவாக்கு. மினல் கலிமாத்தில் ஆத்தியத்தி, வரக்கூடிய வார்த்தைகளிலிருந்து வாக்கியங்களை உருவாக்கு. முஸ்தஅமிலன் இஸ்மத் தஃதீல், இஸ்மத் தஃதீலை பயன்படுத்தியவனாக. தவீலுன் ஹாஷிமுன் தவீலுன் உஸ்மானு அப்படிதான் கொடுத்திருக்கிறாங்க. இங்க வந்து இதை நாம இஸ்மு தஃதீலுடைய வார்த்தையாக தவீல அத்துவல் என்று மாற்றி இதை வாக்கியமாக மாற்றணும். எப்படி சொல்றது பாருங்கள். ஹாஷிமுன், ஹாஷிம் அத்துவலு மின் உஸ்மான, உஸ்மானை விட மிக நீளமானவன். இங்க படித்த அந்த நிலையை அப்படி இதே மாதிரி தான் கொண்டு வரணும். ஹாமிதுன் அத்துவலு மின்ஹுன்னு கொண்டு வந்தோமா, அதே போலதான் ஹாஷிமுன், ஹாஷிம் அத்துவலு மின் உஸ்மான, உஸ்மானை விட மிக நீளமானவன், மிக உயரமானவன். அத்துவலு என்று வாசிக்க வேண்டும். அத்துவல், ஹாஷிமுன் அத்துவலு, அத்துவல் என்று வாசிக்கும் போது இது வந்து மம்னு மின சர்ஃப். தவீல் வந்து என்னவாக இஸ்மு தஃதீலா மாற்றும் போது எப்படி சொல்லணும்? அத்துவலு. எழுதுனா நேரம் ஆயிடும். ஆனால் நீங்கள் நோட்டில் எழுதுங்க அத்துவலு.
தவீல், தவீல்னா நெட்டையானவன். அத்துவலுன்னா என்ன அர்த்தம்? மிக மிக நெட்டையானவன் என்ற அர்த்தமாகும். அத்துவலு மின், மின் வரணும், விட என்ற அர்த்தத்துக்காக மின் வருது. மின் உஸ்மான, உஸ்மான இது மம்னு மின சர்ஃப், அதனால உஸ்மான என்று ஜர்ருல் எழுத்துக்கு பிறகு ஜர்ரு அலாமத்து ஜரி அல் கஸ்ரா வராம ஃபத்ஹா வருது. அதை நான் படித்த சட்டங்களை எல்லாம் நினைவுபடுத்தி கொண்டே வரணும். ஹாஷிமுன், ஹாஷிம் அத்துவலு மின் உஸ்மான, உஸ்மானை விட மிக நெட்டையானவன். அடுத்து அல் காஹிரத்து, அல் காஹிரத்து கைரோ, அக்பரு மிக பெரியது, மினர் ரியாதி, ரியாத், ரியாத்தை விட, ரியாத்னு சொல்லுவாங்க, ரியாத் அதான் ரியாத், ரியாத்தை விட மிக பெரியது காஹிரா நகரம், கைரோ நகரம், கைரோ. இங்கே அக்பர் என்று கொண்டு வரணும். இப்போ இங்கே கவனிக்கணும், அல் காஹிரத்து அக்பரு என்று வாசிக்க வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து ஹாதல் ஃபுந்துக், ஃபுந்துக்னா ஹோட்டல். ஹாதல் ஃபுந்துகு இந்த ஹோட்டல், அன்தஃபு மின் தாக்க அதை விட, அதாவது அந்த ஹோட்டலை விட, அந்த உணவு விடுதியை விட மிக தூய்மையானது. அல் லுகத்துல் அரபியத்து அரபு மொழி, அஸ்ஹலு எப்படி சொல்லணும்? சஹலுன். இதை நாம இஸ்மு தஃதீலா மாற்றும் போது அஸ்ஹலு என்று மாற்ற வேண்டும். நதீஃபனை எப்படி மாற்ற வேண்டும்? அன்தஃபு, அன்தஃபு இஸ்மு தஃதீல் அன்தஃபு. கபீருண்டா பெரியவன், இதனுடைய இஸ்மு தஃதீல் அக்பரு. நதீஃப்னா தூய்மையானது, இதனுடைய இஸ்மு தஃதீல் அன்தஃபு மிக தூய்மையானது. சஹலுன் இலகுவானது, இதனுடைய இஸ்மு தஃதீல் அஸ்ஹலு. அல்-லுகத்துல் அரபிய்யத்து அரபு மொழி, அஸ்ஹலு மினல் லுகத்தில் ஃபரன்சியத்தி பிரான்ஸ் மொழியை விட, பிரெஞ்சு மொழியை விட மிக இலகுவானது. சரி, அடுத்து அன கபீருன் ஹுவ அப்படின்னு இருக்குது. இந்த மூன்று வார்த்தைகளை நாம கபீரை இஸ்மு தஃலீலாக மாற்றி ஜும்லாவை உருவாக்க போறோம். அன நான், கபீருன்னா பெரியவன், அக்பரு மிக பெரியவன், மின்ஹு எப்படி சொல்லணும்? மின்ஹு அவனை விட என்று சொல்லணும். அன அக்பரு மின்ஹு நான் அவனை விட மிக பெரியவன். ஹுவ அவன், அஸ்கரு மின்க சகீர்ன சிறியவன், இதனுடைய இஸ்மு தஃதீல் அஸ்கரு மிகச்சிறியவன், மின்க அந்த நீ அல்ல மின்ன கொண்டு வரும்போது மின்க என்று கொண்டு வரணும். உன்னை விட மின்க, இது எப்படி கொண்டு வரணும்? மின்க என்று கொண்டு வரணும். அந்த இங்க என்னவா மாறுது? கவா மாறுது. உன்னை விட, உன்னை விட மிக சிறியவன். அடுத்து அர்-ரிஜாலு ஆண்கள், கசீருன் என்ற வார்த்தையை நம்ம இஸ்மு தஃதீலா இங்க கொண்டு வரும்போது அக்ஸரு என்று கொண்டு வரும். அக்ஸரு அதிகமாக இருக்கிறார்கள், மினன் நிசாஇ பெண்களை விட. சரிங்களா? இஸ்மு தஃதீல் ஒருமையாக நக்கிராவாக வரும்போது இங்க அர்ரிஜால் என்ற முபத்ததா ஜம் பன்மையாக இருந்தாலும் இங்க முஃப்ரதாக முதக்கராகத்தான் கொண்டு வரப்படும் இஸ்மு தஃதீல். அர்ரிஜாலு ஆண்கள், அக்ஸரு மினன் நிசா பெண்களை விட அதிகமாக இருக்கிறார்கள். அந்த நீ, ஹசனுன் அழகானவன், அன நான். இப்போ இதை வந்து இஸ்மு தஃதீலாக ஹசன் என்பதை இஸ்மு தஃதீலாக மாற்ற போறோம். அந்த நீ, அஹ்சனு மிக அழகானவன், மின்னி என்னை விட. அன என்பதை எப்படி மாற்றணும்? மின்னி என்று மாற்ற வேண்டும். மின்னி என்னை விட, என்னை விட நீ மிக அழகானவன், மின்னி. அடுத்து அல் மௌசுனா வாழைப்பழம், ரஹீசுன்னா விலை மலிவானது, அல் இனபுனா திராட்சை. இப்போ இங்க எப்படி சென்டென்ஸ் மேக்கிங் பண்ணணும்? அல் மௌசு வாழைப்பழம், அர்ஹசு மினல் இனபி திராட்சை பழத்தை விட மிக விலை மலிவானது. அடுத்து அஷம்சு சூரியன், பஈதுன் அப்படின்னா தூரமாக இருக்கிறது. அல் கமர்னா சந்திரன், சந்திரனை விட சூரியன் மிக தூரமாக உள்ளது என்று சொல்லும்போது அஷம்சு சூரியன், அப்அது மினல் கமரி சந்திரனை விட மிக தூரமாக இருக்கிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதையெல்லாம் எழுதணும். எழுதி எழுதி நோட்டில் வாசிக்க வேண்டும். இந்த ஜும்லாக்களை எல்லாம் தங்களுடைய தோழிகளுக்கு மத்தியில், வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மத்தியில் பயன்படுத்தும் போதுதான் பயிற்சியாக வரும், பேச்சு வழக்கு என்பது வரும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் ஐந்தாவது தமிழிலிருந்து நாம தொடரலாம். سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. جزاكم الله خيرا كثيرا. أحسن الله إليكم. بارك الله فيكم.